கடந்ததை எண்ணி வருந்துகிறேன், நடந்ததை எண்ணி கண்ணீர் சிந்துகிறேன். அது ஒரு காலம், அவளுக்கும் எனக்குமான காதலின் அழகிய காலம். காத்திருந்து கவனம் சொல்லி தொலைபேசியோடு வீடு வரை துணையாக சென்ற அன்பு நிறைந்த காலம். துணையென்று நான் இருக்க தூரம் கூட சுகமென்று நடந்து வந்த காலம். மணிக்கணக்கில் சண்டையிட்டும் மறுநிமிடமே சமாதானமான அன்பு நிறைந்த காலம். அனைத்தையும் நினைத்து பார்க்கையில் வண்ணமெல்லாம் கலைந்து போகிறது. நிச்சயமாக உன்னோடு பேசாமல் இருக்கவே முடியாது என்று சொன்ன வார்த்தைகளெல்லாம் எங்கேயோ தொலைந்து போனது. மீண்டும் வருவாளா என்று கூட தெரியாது. என்னை ஒரு முறையாவது நினைப்பாளா என்று கூட தெரியாது. எந்த திசை போனாலும் அவள் வந்த திசை மட்டுமே தேடுகிறேன். இலைகள் உதிர்ந்த மரத்தைப் போல தனியாக நிற்கிறேன்.